ஹாய் ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நேற்று நான் கடை ஓப்பன் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். உண்மையாகவே அத்தனை பேர் பார்த்தீங்கன்னா வந்து சூப்பர் சூப்பரான கமெண்ட்ஸ்லாம் பண்ணியிருக்கீங்க, வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறீங்க, எங்களுக்காக வாழ்த்துக்கள் சொல்கிறீங்க. நாங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அத்தனை பேரும் நமக்காக வந்து ப்ளெஸ் பண்ணி ஸோ வாழ்த்துனீங்க. அவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இன்றைக்கி கடை ஓப்பன் பண்ணி நாங்கள் ரெண்டாவது நாள். நேற்று வந்து எங்களுக்கு கடவுள் வந்து இந்த இந்த கடையில் எல்லாரும் சொன்னாங்க வியாபாரமே ஆகாது, எதுக்கு இந்த கடையில் போய் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எந்த கடையிலையும் வியாபாரம் ஆகலைனாலும் நம்ம ப்ரேயர் பண்ணி திறந்தா கண்டிப்பாக கடவுள் நமக்கு கொடுப்பாரு. ஸோ அதை போல் நம்ம ப்ரேயர் பண்ணி அழகாக நேற்று கடை திறந்தோம். கடவுள் நமக்கு ஓஹோ ஆஹா எல்லாமே நமக்கு நமக்கு என்ன வருமானமோ அதை நேற்று கொடுத்தாரு. அதை கடவுளுக்கு தான் நன்றி சொன்னோம். ஸோ நீங்கள் எல்லாமே நேற்று எவ்வளோ அத்தனை பேர் நம்மளோட வீடியோ பார்த்து நேற்று எனக்கே ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ க கமெண்ட்ஸ்லாம் வந்துன்னு இருந்தது. ஃபேஸ்புக்கில் லிங்க் கொடுத்ததுக்கு அதுவும் விவா சொன்னார், நீ எப்போ இப்போ போட்டதுலேருந்து அவ்வளோ கமெண்ட்ஸ், அவ்வளோ எத்தனை பேர் விஷ் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அத்தனை பேருக்கும் ரொம்ப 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 நன்றி. காலையில் என்ன பண்ணிகிட்ருக்கிறீங்க, என்ன சாப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதே போல் உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவை. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க. ஸோ நாங்கள் படுற கஷ்டங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் பலன் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் அது எல்லாமே மறைந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஸோ நாங்கள் இப்போ வந்து இந்த ஏரியாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒம்போதாவது நாள் இன்றைக்கி நாங்கள் இங்கே வந்து ஸோ எந்த ஒரு கஷ்டமும் எந்த ஒரு இதுவும் இல்லாமல், பண கஷ்டம்லாம் வரும் போகும், ஆனாலும் நிம்மதி, மனசு நிம்மதியாக இருக்கிறதுக்காக ஒரு இடமும் நம்ம திருப்தியாக வந்து எல்லா இடத்துக்கும் போகிறதுக்காகவும் ஒரு நிம்மதியான ஒரு இது கிடைச்சிது. அதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ தான் இவ்வளோ நேரம் எங்கள் கூட விவா இருந்துட்டு இவ்வளோ நேரம் உக்காந்தாரு. ஸோ அவருமே வேலைக்கு போகணும் இல்லையா, அதனால் நான் போயிட்டு பசங்களெல்லாம் எழுப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. இப்போ இனிமேல்ட்டு நான் போயிட்டு வீட்டுக்கு போய் சாப்பாடு செஞ்சு பசங்களை அனுப்புறதுக்காக டைம் கரெக்டாக இருக்கும். இப்பயே பார்த்தீங்கன்னா ஏழரை மணி ஆயிடுச்சு. வெயில் பார்த்தீங்கன்னா காலையில் சுவையில் அடிக்குது, வெயில் சரியான வெயிலாக இருக்குது. எல்லாரும் சொன்ன அப்புறமா வந்து இன்னொரு நரசிம்மா அண்ணா வந்து சொல்லியிருக்கிறாரு, அவர் எப்போவுமே என் வீடியோ பார்க்குற குறைந்த விலையில கண்டிப்பாக கொடுங்க, உங்கள் கடைக்கு எல்லாரும் வருவாங்க அப்படின்னு. ஸோ அதேமாரி தான் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். விலையெல்லாம் அதிகமாக வச்சுலாம் கொடுக்க மாட்டோம். ஸோ என்ன ரேட்டோ அதில் ஒரு ரூபா நம்ம கம்மியாக தான் கொடுப்போம். நேற்று அத்தனை பேரும் நம்ம கடை வந்து செவ்வாய்க்கிழமையே இங்கே வந்துட்டோம் நாங்கள். ஆனால் போன வாரம் செவ்வாய்க்கிழமை திறந்தது. ஆனால் போன வாரமே எங்களால் திறக்க முடியல. அதனால் ஃபுல்லாக கடையெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம திறந்தது இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை தான் திறந்துருக்குறோம். அவங்களே இங்கே ஏரியாவில் கடை இல்லைன்னு சொல்லிட்டு எப்போ திறக்க போகிறீங்க எப்போ திறக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு தான் இருந்தாங்க. ஓ, இவ்வளோ தூரத்துக்கும் இந்த ஏரியாலும் நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. எதனா ஒன்று, ஏன்னா நம்ம இந்த ஏரியா புதுசு இல்லையா, எதனா ஒன்றுனா வராங்க. ஸோ இந்தமாரிலாம் இந்தமாரி இங்கே இருக்குது அப்படிலாம் சொல்லுவாங்க, இது செய்யுங்க அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் சொல்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும் இல்லையா? அதனால் இவ்வளோ பேர் எங்களுக்காக சப்போர்ட் பண்ணதுக்கு எதுவுமே இல்லைன்னு நினைக்காத, எல்லாமே உனக்கு வரும் அப்படின்ற மாரி ஒரு ஆறுதல் கொடுக்கறதுக்கு ஒரு உங்களை போல் எல்லாருமே இங்கே இருக்கிறாங்க. அதுவே எனக்கு போதும். ஸோ ஓகே, கண்டிப்பாக நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. ஸோ என்னோடய வீட்டுக்காரர் படுற கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு நாள் பலன் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடவுளாண்ட ஒவ்வொரு நாளும் பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்கிறேன். யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடாது, கடவுள் இருக்கிறாரு, நீங்கள்லாம் இருக்கிறீங்க, அதுக்கப்புறமா எங்களுக்கு என்ன கவலை இருக்குது. ஓ, அதனால் நம்ம அந்த தைரியத்தால் நம்ம அப்படியே ஒவ்வொரு நாளும் ஓடிட்டு இருக்கிறோம். ஃபுல்லாக பாருங்கள் இந்த வீடியோ, ஷேர் பண்ணுங்கள் கண்டிப்பாக. Veeva Shanu channel பார்க்குறீங்கன்னா பெல் பட்டன் கீழே ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. மறுபடியும் சொல்கிறேன், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற அத்தனை பேருக்கும் ரொம்ப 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 நன்றி. பாய் பாய் மக்களே, நான் ஒரு நல்ல வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கிறேன். என்னடா இது எல்லாமே உட்காந்து இவ கடையிலேயே போடுறான்னு நினைக்காதீங்க. உண்மையாகவே எனக்கு வீட்டில் வந்து அவ்வளோ வேலை இருக்குது. வீட்டையும் பார்க்கணும், கடையும் பார்க்கணும். வீவா ஆண்டை விட முடியாது. அவரும் அவர் வேலைக்கு போய் சில கஷ்டங்கள்லாம் இருக்குது, அதை தீக்கணும் இல்லையா? அதனால் நான் மட்டும் வந்து கடையில் உக்காந்துக்கிறேன். ஸோ கடையில் இப்போது அவர் வந்த உடனே ஃப்ரெஷ் ஆகிட்டு நான் ஓடிடுவேன். இப்போது அந்தமாரி தான் நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம். ஓகே மக்களே, பாய் பாய்.